வசனம் முடிவு வரை, அதாவது அரை ஜுசு முடிவு வரை தான் இன்றைய பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடங்களை இன்ஷா அல்லாஹ் ஒரே நாள்ல கொடுத்து முடியுங்க. அதே மாதிரி இந்த ரமலானுக்குள்ள மட்டும் வரக்கூடிய ரமலான் ஒரு 30 நாளையில் மட்டும் அடிப்படையிலிருந்து குர்ஆனை கற்றுக்கொள்ள விரும்பக்கூடியவர்கள் யாரேனும் இருந்தால் தாராளமாக அவர்கள் இதில் இணைந்து கொள்ளலாம். சரியாக அந்த 30 நாளில் ஒரு மாதத்தில் அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்து குர்ஆனை ஓதக்கூடிய அளவிற்கு அவர்களை மேன்மைப்படுத்தி விடுவோம். அதாவது அலிஃப் பா தாவில் இருந்து ஓத ஆரம்பிச்சு படிப்படியாக படிப்படியாக முன்னேறி ரமலான் முடியும் நேரத்துல இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை எடுத்து சரளமாக அவர்களே ஓதும் அளவிற்கான பாடத்திட்டங்களை வகுத்து அவர்களுக்கான பாடங்களை கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் அதுல இணைய விரும்புறவங்க தாராளமான முறையில இணைந்து கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், பாடத்தை பார்ப்போம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. பாருங்க, 154னுடைய முடிவு, அந்த ஆயத்து முடிஞ்சு 155வது ஆயத்தினுடைய தொடக்கத்தை பார்க்கணும். சரியா?
إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا ولقد عفا الله عنهم إن الله غفور حليم.